அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்புக்கினிய வணக்கங்கள். என்னோட பேர் வந்து ஜீவா. நான் வந்து சிவில் இன்ஜினியர். நான் வந்து ஸ்ரீ கோதை வாஸ்துல கடந்த செப்டம்பர் மாத பத்து நாள் ஆன்லைன் வ வகுப்பு வந்து கலந்துக்கிட்டேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திரு நவநீத கிருஷ்ணன் அவரும் அவர் கூட திரு திருமலைக்குமரன் இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப அருமையாக வாஸ்து பற்றின புரிதலை எனக்கு ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்தாங்க. என்ன மாதிரியே சக கிளாஸ்மேட்ஸும் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணாங்க. அதாவது வாஸ்துவோட அடிப்படை என்ன, திசை இருக்குது, திசைக்குண்டான திக்குகள் இருக்குது, அதுக்குள்ள பஞ்சபூத தத்துவங்கள் பற்றி சொல்கிறாங்க, சூரியன், சந்திரன், பூமி இவற்றுக்கிடையே உள்ள தொடர்பை பற்றி அருமையாக சொன்னாங்க. வடிவம் பத்து வடிவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக, இப்போ சதுரம் எதுக்காக அந்த சதுரம்ன்ற ஒரு அமைப்பு தேவைப்படுது அப்படின்றத பற்றி ரொம்ப சூப்பராக சொல்கிறாங்க. மேடு பள்ளம் பற்றின தகவல்கள், அதுக்கப்புறம் வந்து வெட்டு, மூடல், பாரம் இது மாதிரியான விஷயங்கள், விதி மதி கதின்ற ஒரு விஷயத்தையும் இந்த அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சமிக்கைகள்னு சொல்லுவாங்க, நிமித்தம்னு சொல்லுவாங்க. அதாவது கண்ணால் பார்க்கக்கூடியது, காதால் கேட்கக்கூடியது, இதை வச்சு நம்மளுக்கான செயல் எப்படி அமையும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துவக்க நிலையில் எப்படி எப்படி பார்க்கணும் அப்படின்றத பற்றி சொல்லுவாங்க. ஒரு வீடுன்றது எப்படி இருக்கணும், அதுக்கான சாலை வசதிகள் எப்படி, அந்த சாலையினுடைய தன்மை எப்படி இருக்குது, ஒரு வாயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவாசல் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியது மெயின் டோர், மெயின் கேட், இந்த மாதிரியான விஷயங்கள் எங்கே வச்சா நம்மளுக்கு சிறப்பு இருக்கும், எந்தெந்த வகையில் நம்மளோட வீட்டோட உள்மூலைகள் அமைய பெறணும், வீட்டின் உள்ளே இருக்கக்கூடிய அமைப்புகளான வரவேற்பறையாகட்டும், சமையல் அறையாகட்டும், படுக்கை அறையாகட்டும், கழிவறையாகட்டும், படிக்கட்டுகள், septic tank, sump, overhead water tank, inner staircase, outer staircase, main doors, அதுக்கப்புறம் வந்து இடையில் உள்ள பெட்ரூம்ஸுக்கான டோரு, கிச்சனுக்கான டோரு, விண்டோலாம் எங்கெங்கே அமைக்கணும், பஞ்சபூத தத்துவப்படி எந்த பொருள் எங்கே இருந்தால் எந்த மாதிரியான பலன்கள் தரும், வாரிசு சார்ந்த விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து உறவு சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், நம்மளோட உடல் உறுப்பு சார்ந்த விஷயங்கள், இதை பற்றின தெளிவான தகவல்லாம் ரொம்ப அருமையாக வந்து பொறுமையாக நிதானமாக நம்மளோட கேள்விக்கு அவங்க பதில் வந்து சீரும் சிறப்புமாக சூப்பராக சொல்லுவாங்க. இதை காட்டிலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எக்ஸ்ட்ரா இதை தாண்டி சிலபஸ்ன்ற விஷயம் கிடையாது, இதை நம்ம படிக்கிறோன்றதை காட்டிலும் புரிதலின் அவசியத்தை அவங்க ரொம்ப வந்து அணுகுறாங்க. அதாவது இப்போ எப்படின்னா ஒரு அட்டென்ஷன் கிரியேட் பண்ணி தான் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் தெளிவான பதில், தெளிவான விளக்கம், குழப்பம் ஏற்படுதா ஒன்றுக்கு ரெண்டு தடவை உங்களுக்கு எடுத்துக்காட்டோட சீரும் சிறப்புமாக சூப்பராக சொல்லி தருவாங்க. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போது வாஸ்துவோட அடிப்படை புரிதல் எப்படின்றத இந்த கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளீன் அண்ட் கிளியர் ஆகிடும்.
கிளாஸில் நவநீதன் சார், அதுக்கப்புறம் வந்து திருமலை குமரன் சார், இவங்க ரெண்டு பேருமே சொன்ன விஷயந்தான். நார்மலாக பார்க்கக்கூடியதுக்கும் இந்த வாஸ்துன்ற கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வாஸ்து ஒரு அதாவது ஒரு கண்ணாடி மாதிரி நம்மளுக்கு பார்க்கக்கூடிய விதம் என்ன மாதிரிலாம் பார்க்கலாம், எதுக்காக நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை எப்படி வந்து இந்த மாதிரி வீடுகளில் வந்து சரி பண்ணக்கூடிய இது மூலியமாக எப்படி அதை சரி செய்ய முடியும் அப்படின்ற தகவல்லாம் சூப்பராக அருமையாக சொல்லுவாங்க. நீங்கள் இந்த கிளாஸ் படிக்கிறது மூலியமாக உங்களோட உறவுகள் சார்ந்து எப்படிலாம் வந்து நீங்கள் ஒரு வீட்டை கரெக்ட் பண்ணுறது மூலியமாக சரி செய்யறதன் மூலியமாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து நம்ம எடுத்து செல்ல முடியுன்றதுக்கு இவங்க வந்து ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு வந்து சொல்லித் தருவாங்க வாஸ்து அப்படின்ற ஒரு கலை மூலியமாக. இது வந்து ஒரு வாழ்வியல் முறை மாதிரி தான். இயற்கையாக வந்து நம்ம எப்படி நம்மளோட கட்டமைப்பு இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி எப்படி நம்ம வீடுகளை அமைச்சிக்கிட்டால் இவ்வளோ சிறப்பாக அம ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்றதுக்காக ரொம்ப அருமையாக எடுப்பாங்க. கிளாஸுன்னு வந்து பார்க்குறப்ப ஹவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாள் வகுப்புன்னு சொல்கிறாங்க. ரெண்டு மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த ரெண்டு மணி நேரன்றது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட எவ்வளோ தகவல் கேட்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி கிளாஸோட டைம் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்றதுல ரொம்ப முக்கியமாக ஒரு முன்னுரிமை கொண்டு நடக்கிறாங்க. நம்மளுக்கு எந்த கேள்விகள் கேட்டாலும் சரி, இப்போது வாஸ்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டோம், அதுக்கப்புறம் வந்து ப்ராக்டிக்கலாக நிறைய வந்து டவுட்ஸ் வரும். அதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கும் வந்து அவங்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. குரூப்ஸ் இருக்குது, அது மூலிமா வந்து நம்மளுக்கு சந்தேகங்கள் வந்தால் அந்த குரூப்பில் கேட்டால் நம்மளுக்கு தெளிவான பதில் கொடுக்குறாங்க. இங்கே அடிப்படையில் வந்து இப்போ நம்ம படிக்கிறோம், நம்மளுக்கு ப்ராக்டிக்கல்னு பா பார்க்குறப்போ நிறைய டிஃபிகல்ட்டி இருக்கும். அதுக்கெலாம் வந்து அவங்கக்கிட்ட கேள்வி கேட்குறப்போ அவங்க அதுக்கான தகவல்கள் ரொம்ப தெளிவாக கொடுக்குறாங்க. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாஸ்து வகுப்பு நம்ம சேர்ந்து படிக்கிறதுனால நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டான விஷயங்கள் நிறைய நம்மளுக்கு கிடைக்க இருக்குது. அதனால் என்னை போலவும் என் கூட படித்த சக நண்பர்கள், தோழிகள், தோழன் எல்லாரும் வந்து பயன்பெற்றிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்களும் எந்த அளவுக்கு விருப்பம் கொண்டு படிக்கிறீங்கன்றதுக்கு ஆர்வத்தோடு வந்து சேர்ந்து படிங்க, புது விஷயத்தை கற்றுக்குங்க. வாழ்க வளமுடன் என கூறி இந்த நேரத்தில் இவங்களுக்கு குருவாக இருக்கக்கூடியவங்களை இவங்க எப்பயுமே வந்து முன்னிறுத்தி சொல்கிறாங்க. திரு ரவி ரமணா சார் அவர்களுக்கு என்னோட இந்த இந்த நேரத்தில் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவரோட வழிதனில் இவங்க ரெண்டு பேரும் மேலும் சீரும் சிறப்புமாக பயணிக்கணும். இவங்களோட வழிகாட்டுதலின் பேரில் நாங்களும் வந்து பலதரப்பட்ட புதிய கண்ணோட்டத்தை வந்து முன்னெடுத்து நடக்கிறோம். அதுக்காக எங்களோட நன்றி, நன்றி, நன்றி.